மதுரையில முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க. அழகிரி அவர்கள் அரசியல்ல இருந்து காணாம போன மாதிரி கரூர்ல இருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் காணாமலேயே போயிடுவாரு அப்படின்னு தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா தெரிவிச்சிருக்காரு. கரூர் காவல்துறை செந்தில் பாலாஜியுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறதா குற்றம் சாட்டியிருக்கிற ஆதவ் அர்ஜுனா கூடிய சீக்கிரமே தவெக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா கரூர் சுத்தம் செய்யப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. கரூர்ல தவெக தலைவர்கள் விஜய் அவர்களுடைய பிரச்சார கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்த வழக்க சிபிஐ விசாரணைக்கு மாத்துறதுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. ஏற்கனவே கரூர் விவகாரம் தொடர்பா உச்சநீதிமன்றம் SIT அமைச்சிருந்த நிலையில ஒரு வாரமாவே விசாரணை நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா தவெக தரப்புல சிபிஐ விசாரணை கோரி உச்சநீதிமன்றத்துல முறையீடு செய்யப்பட்டுச்சு. இந்த வழக்கை விசாரணை பண்ண உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது மட்டும் இல்லாம ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில குழு அமைச்சு விசாரணையை கண்காணிக்கவும் உத்தரவிட்டிருக்கு. தாவேகாவினுடைய கோரிக்கை உச்சநீதிமன்றத்துல ஏற்கப்பட்டனால அந்த கட்சியினர் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. இதுக்காக கடந்த 10 நாட்களுக்கும் மேலாவே ஆதவ் அர்ஜுனா டெல்லியில முகாமிட்டு பணிகளை மேற்கொண்டிருந்தாரு. இது தொடர்பா தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா செய்தியாளர்களை சந்திச்சு பேசும் பொழுது, கரூர் காவல்துறை தான் எங்களை அன்னைக்கு அழைச்சிட்டு போய் தொண்டர்கள் மேல தடியடி நடத்தி நிறைய பிரச்சனைகளை உருவாக்கிட்டாங்க. அந்த பிரச்சனைக்கு காரணமே கரூர் போலீஸ் தான். காவல்துறையில 90% பேர் நல்ல எண்ணத்தோட இருக்காங்க. பெரம்பலூர் SP எங்களுக்கு சிறந்த ஆலோசனையும் கொடுத்தாரு. ஆனா கரூர் காவல்துறை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. ஒரு காலத்துல மதுரைக்குள்ள போனா காலை வெட்டுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரை அழகிரி அண்ணே எங்க கோட்டை ரவுடித்தன அரசியல் செய்வாங்க. ஆனா இன்னைக்கு அழகிரி அண்ணன் அரசியலையே இல்லையே. அந்த மாதிரி கரூர் கூடிய சீக்கிரமே சுத்தம் செய்யப்படும். விஜய் அவர்கள் முதல்வர் ஆகும்போது யார் யார் குற்றம் செஞ்சாங்களோ அவங்கள கண்டுபிடிப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. கரூர் சம்பவம் நிகழ்ந்த அப்போவே தவெக தரப்புல செந்தில் பாலாஜி மேல பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுச்சு. ஆனா செந்தில் பாலாஜி தன் மேல இருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு நேரடியாவே செய்தியாளர்களை சந்திச்சு விளக்கம் கொடுத்திருந்தாரு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.